உசுறுகள், Masala chai ஒன்றோட நம்மட கலெக்ஷன் எப்படி இருக்கு? எங்கட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா மசாலா சாயை நீங்க குடிச்சு பார்க்கலாம். என்ன உசுறுகள், சோமா உங்களுக்காகவே எல்ல ப்ரோ மேக்ஸ் Handloom sarong கலெக்ஷன்களை கொண்டு வந்து இருக்கிறோம். சட்டப்படி வேற லெவல் Vedil கலெக்ஷன்களை நாங்க இறக்கி இருக்கிறோம் பாருங்க. இந்த வேற லெவல் கலெக்ஷனை நீங்க Online மூலமும் எடுத்துக்கொள்ளலும், எங்கட ஷொப்புக்கு வந்தும் எடுத்துக்கொள்ளலும். இந்த முறை ரெண்டு ஆஃபரை நாங்க உங்களுக்கு தரப்போறோம். நேரடியா எங்களுடைய கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா சட்டப்படி மசாலா சாயை உங்களுக்கு ஃப்ரீயா தாரதுக்கு காத்திருக்கிறோம். அதே போல எங்களுடைய எல்லா பிராண்ட் சாரங்களை நீங்க Online மூலம் வாங்கினீங்கன்னு சொன்னால் அதனுடைய பெஸ்ட் போட்டோ கலெக்ஷனை எங்களோட ஷேர் பண்ணி அதன் மூலம் தலா மூன்று நபர்களை நாங்க அதிர்ஷ்டசாலிகளாக தெரிவு செய்ய காத்திருக்கிறோம். அந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகளும் தாங்கள் விரும்புகின்ற எல்லா பிராண்ட் சாரங்களை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். உசுறுகள், இந்த ஆஃபர் வந்து 6ஆம் மாசம் 3ஆம் தேதி வரையும் தான் அவைலபிளா இருக்கும்.
இந்த வீடியோவை அதிகம் ஷேர் பண்ணுகின்ற தெரிவு செய்யப்பட்ட அதிர்ஷ்டசாலி நபருக்கு எல்ல ப்ரோ மேக்ஸ் Handloom சாரனை பரிசாக வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம்.
எல்ல ப்ரோ மேக்ஸ் Handloom sarong photo collection பார்க்கணும்னு சொன்னா கொட்டுன்லாங்கா பேஜ் மூலம் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். உசுறுகள், இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுடன் ஷேர் பண்ணி இந்த முறை கச்சி பெருநாள எல்ல ப்ரோ மேக்ஸ் Handloom சாரனுடன் செட்டாக தயாராகுங்கள்.